இந்த சபரிமலைக்கு மாலை போடுற முறை, இந்த விரத முறை 41 நாளா, 42 நாளா, 48 நாளா அப்படின்னு பல பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு. கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டலாபிஷேகம் நடக்கிற நாள், அதுக்கு வந்து 48 நாள் மண்டலம் என்று சொல்லுவார்கள். ஐயப்பனுக்கு வந்து 41 நாள் விரதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 41 நாள் நீங்கள் ஒரு மண்டலம் 48 நாள் நினைச்சா கூட 48 நாள் இருந்தால் தப்பு இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருப்பதனால் இதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். 48 நாள் இருந்தாலும் தப்பு இல்லை, 41 நாள் இருந்தாலும் தப்பு இல்லை. இந்த விரதத்தின் போது நம்ம மாலை போடுறது அம்மா கையால் போட்டால் ரொம்ப விசேஷம், அப்பா கையால் போட்டாலும் விசேஷம், இதை விட குருசாமி கையால் போடுறது விசேஷம். இது இந்த மாலைக்கு பேரு முத்திர மாலைன்னு ஒரு பேர் உண்டு. எங்கள் பாட்டே ஒன்று இருக்கு, நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆயிரம் சரணங்கள் சொல்லிடும் மாலை, நம் ஐயனின் கடைக்கண்ணில் அன்பெனும் மாலை, அழுதையில் குளித்திடும் அழகு மணி மாலை, பம்பையில் பாலனின் பவழமணி மாலை, முத்தோடு மணியோடு முழங்கிடும் மாலை, முக்கண்ணன் மகனான மணிகண்டன் மாலை, முக்கண்ணன் மகனான மணிகண்டன் மாலை, நம் கழுத்தோடு உறவாடும் காந்தமலை மாலை, அவனை காண வரும் பக்தருக்கு காட்சி தரும் மாலை, நல்முத்து மணியோடு ஒளி சிந்தும் மாலை, நவரத்ன ஒளியோடு சுடர்விடும் மாலை, கற்பூர ஜோதியில் கலந்திடும் மாலை, அந்த கனகமணி கண்டனின் துளசிமணி மாலை. நான் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, துளசிமணி மாலை தான் சபரிமலைக்கு போட்டுக்கிறவங்க போட்டுக்கணும். இதில் நிறைய பேருக்கு ருத்ராட்சம் போட்டுக்கலாமா, ஸ்படிக மாலை போட்டுக்கலாமா, இது நிறைய பேருக்கு ஒரு குழப்பம். அதுவும் இப்போ வந்து கருங்காலி மாலை போட்டுக்கலாமா என்று பல பேருக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. முக்கியமாக பிரதானமாக துளசிமணி மாலை தான் போட்டுக்கணும். ஏன்னா இந்த துளசிமணி மாலையை தான் ஐயப்பனே போட்டு சபரிமலைக்கு சென்றதாக ஐதீகம். இது ஐயப்பனோட மணிமாலை, நாமும் அணிவோம் சுவாமிகளே. அது ஐயப்பன் நடந்த மலப்பாத, நாமும் நடப்போம் சுவாமிகளே.
அப்படின்னு பாட்டே இருக்கு. அப்போ ஐயப்பன் போட்ட மாலை துளசி மாலை தான். ஏன்னா ஐயப்பன் வந்து முதல் முதல்ல இந்த தாயின் தலைவலி தீர்ப்பதற்காக புலிப்பாலை கொண்டு வருவதற்காக காட்டுக்கு போன போது இந்த தாயின் தலைவலி, இந்த புலிப்பால், அந்த டிராமா எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் அது வந்து முழுக்க முழுக்க இறைவனுடைய திருவிளையாடல். இது அந்த காரணத்துக்காக ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வரதுக்காக காட்டுக்கு போல, அது வேற காரணம். அதை நாம் பின்னால் பல இந்த நிகழ்வுகளிலே நாம் பார்ப்போம். அப்போ ஐயப்பன் கிளம்பும் பொழுது பந்தளராஜா வந்து ஐயப்பன் கழுத்துல நீ காட்டுக்கு போற, உனக்கு ஒரு துணையா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு துளசி மாலையை தான் முதல்ல ஐயப்பன் கழுத்துல போட்டார். ஏன்னா துளசி மாலை வந்து விஷ்ணுவோட அம்சம். அதனால அந்த துளசி மாலையை போட்டு அமிச்சதாக ஐதீகம். அதனால்தான் நம்ம கார்த்திகை விரதம் ஆரம்பிக்கும் பொழுது துளசி மாலை போடுவது மிகவும் உசிதம். அப்போ ருத்ராட்ச மாலை போடக்கூடாதா நீங்க கேட்கலாம். தாராளமாக போட்டுக்கலாம். ஆனால் பிரதான மாலையாக முத்திரை மாலையாக, அதுக்கு ஏன் முத்திரை மாலைன்னு பேரு அப்படின்னா, அந்த காலத்துல ராஜாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோதிரம் போட்டிருப்பாங்க. அந்த ராஜாவுக்கு அப்புறம் அவன் பையன் ஆட்சிக்கு வருவான், அதே மோதிரம் இருக்கும். அந்த பையனுக்கு அப்புறம் அவனோட பையன் ஆட்சிக்கு வருவான், அதே மோதிரம் இருக்கும். அந்த மோதிரத்துக்கு பேர் முத்திரை மோதிரம்னே பேர், ராஜ முத்திரைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஐயப்பனுடைய மாலைக்கு முத்திரை மாலை என்ற ஒரு பெயர் உண்டு. ஏன் தெரியுமா? அந்த மாலையை தான் முதல் முறை போடுகிறோமோ அந்த மாலையை கூடிய வரைக்கும் கடைசி வரைக்கும் போட்டுக்கிறது தான் உசிதம்.